அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Tnmediait சேனலில் என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, உலகத்தில் வந்து நல்லது கெட்டது, இன்ப துன்பம் இந்த மாதிரி வரும், இரவு பகல்னு வரும். அப்படி இரவு பகல் அப்படி இருக்கிறது தான் ஒரு நாள் அப்படின்னு நம்ம படிச்சுட்டு இருப்போம். ஆனால் வட துருவங்களில், பூமியுடைய வட துருவ பகுதிகளில் ஒரு சில நாடுகளில் பார்த்தோன்னா இரவு வந்து ரொம்ப கம்மியாகவும் பகல் அதிகமாகவும், ஒரு சில நாடுகளில் பார்த்தோன்னா பகலே வந்து முழுவதுமாகவும் ஒரு சில ப நேரங்களில் வந்து காணப்படும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நாடுகளை பற்றி தான் நம்ம இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ விடிய விடிய, அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதிகப்படியான பகல்கள் கொண்ட நாடுகளை பற்றி தான் இப்போ நம்ம வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். அப்படி என்ன நாடுகள் அப்படிங்கிறத பற்றி தான், அந்த நாடுகளை பற்றியும் அது எந்தெந்த காலங்களில் வந்து பகல் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். வெயிட் பண்ணாமல் உங்கள் வீடியோக்குள்ளார போகலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம T N media I T channel first time பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் ஐக்கான் பட்டன் அழுத்திட்டு நீங்கள் வந்து வீடியோ பட்டனை பா வீடியோவை பாருங்கள். நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோ பேஜுக்குள்ளார போனீங்கன்னா ஏகப்பட்ட வீடியோக்கள் இருக்கும், நல்ல நல்ல விஷயங்கள். ஸோ அந்த வீடியோக்கள் எல்லாமே பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை வந்து தெரிவிங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். இரவு வந்து கம்மியாகவும் பகல் அதிகமாகவும், ஒரு சில நாடுகளில் பகலே விடிய விடிய இருக்கிற மாதிரியும் நாடுகள் இருக்குது. அப்போ அங்கே உள்ள மக்கள் எப்படி வாழ்வாங்க, அங்கே உள்ள சூழ்நிலை எப்படி இருக்கும், இதெல்லாம் நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்குல்ல. ஏன்னா நம்ம ஊரில் பார்த்தோன்னா நைட்டு ஏழு மணி எட்டு மணியில் ஏழு மணிக்கே மேக்ஸிமம் கோடை காலங்களில் வந்து இருட்டிடுது. இதே வந்து குளிர்காலம் மழை காலங்களில் பார்த்தோன்னா ஆறு மணிக்கே இருட்டிடுது. நல்லா ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கெல்லாம் நம்ம சாப்பிட்டு மட்டையை போட்டுடுறோம். எட்டு ஒம்பது ஒம்பது ஒம்பதரை மேக்ஸிமம் ஒரு பத்து மணிக்கெல்லாம் நம்ம படுத்துடுறோம். காலைல ஆறு மணிக்கு விடியுது. இதுதான் நம்மளுடைய நாட்டுடைய காலநிலை. குளிர்காலங்களில் கொஞ்சம் சீக்கிரமாகவே இருட்டிடும். கோடை காலங்களில் ஒரு ஏழு மணி ஆகல இருட்டும். ஆனால் நம்ம எப்படி பார்த்தாலும் ஒரு ஒம்பது மணி பத்து மணிக்கெல்லாம் நம்ம உறங்கிடுவோம் இரவு பொழுதுல. ஆனால் ஐரோப்பிய கண்டத்தில் ஒரு சில நாடுகள், அதே மாதிரி பார்த்தோன்னா வட துருவங்களில் இருக்கக்கூடிய ஒரு சில நாடுகள், அதில் இருக்கக்கூடிய ஒரு ஐந்து நாடுகளை தான் நம்ம இன்றைக்கி பட்டியல் போட்டிருக்கோம். ஸோ அதில் பார்த்தோன்னா முக்கியமாக முதல் நாடு அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், சூரியனே மறையாத நாடு அப்படின்னு நம்ம ஒரு நாடை சொல்லுவோம். என்ன நார்வேங்கிற நாட்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது மணி நேரம் அங்கே வந்து பகலாக தான் இருக்கும். கோடை காலத்தில், கோடை காலம் மீன்ஸ் இப்போ நம்ம மே மாதத்துலேருந்து ஜூலை மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய காலங்களில் பார்த்தோன்னா ஒரு எழுபத்தாறு நாள் அங்கே பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், பகல் வந்து இருபது மணி நேரம், இரவுங்கிறது நாலு மணி நேரம் தான். நள்ளிரவில் சூரியன் உதிக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. நள்ளிரவில் சூரியன் உதிக்கும் நாடு நார்வே அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா நாலு மணிக்கெல்லாம் அங்கே வந்து சூரியன் உதயமாயிரும். பன்னெண்டு மணிக்கு தான் சூரியன் மறையும். நாலு மணிக்கே என்ன ஆயிரும்னா சூரியன் வந்து உதயமாயிரும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நாடு தான் பார்த்தோன்னா நார்வே. நார்வே பார்த்தீங்கன்னா இருபது மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் வந்து பகலாகவும் இருபது ம நைட்டு பன்னெண்டு மணிக்கு மறைஞ்சி விடிய காலையில் நாலு மணிக்கே சூரியன் வந்து உதிச்சிடும். அதான் நள்ளிரவில் சூரியன் உதிக்கும் நாடு நார்வே அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். ஸோ இது கோடை காலத்தில் மட்டும்தான் ஜூலை மாதம் வரைக்கும் ஒரு எழுபத்தாறு நாட்கள் இந்த மாதிரி. அடுத்த ஒரு நாடு நம்ம எந்த நாடை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா ஃபின்லாந்து. பார்த்தோன்னா இருக்கிற உலக நாடுகள்லேயே பார்த்தோன்னா அதிகமாக ரொம்ப ரொம்ப சுத்தமான காற்று நிறைந்த ஒரு நாடை தான் நம்ம ஃபின்லாந்து பார்க்குறோம். சுத்தமாக இருக்கக்கூடிய காற்று வந்து நூறு சதவீதம் அங்கே பார்த்தோன்னா சுத்தமான காற்று கிடைக்கக்கூடிய ஒரு நாடு. இது பார்த்தோன்னா ஆர்டிக் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நாடு, வட துருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு, ஐரோப்பா கண்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு இது. ஸோ இந்த நாட்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரமும் கோடை காலங்களில் பகலாகவே காணப்படக்கூடிய ஒரு நாடு இது. இரவுங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவான நேரம் தான் இருக்கும். ஸோ முழுவதுமாக பார்த்தோன்னா பகலாக தான் இருக்கும். அங்கே மேலேருந்து ஜூன் மாதம் வரைக்கும் அங்கே வந்து பகலாகவே இருக்கும். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இரவு நேரம், இரவு நேரம்னு சொல்ல முடியாது. அந்த டைமில் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறது, அப்புறம் என்ஜாய் பண்ணுறது, திருவிழா மாதிரி கொண்டாட்டங்கள் வந்து இரவு நேரத்தில் கொண்டாடுறது அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா இரவு நேரங்கள், இரவு நேரம்னு சொல்ல முடியாது, அந்த ஒம்பது மணிக்கு மேலே நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே அந்த மாதிரி பண்ணுவாங்க. அங்கே நைட்டு பகல்னு கிடையாது. இந்த ரெண்டு மூணு மாதம் மே ஜூன் இந்த இரண்டு மாதங்களில் அந்த மாதிரி அங்கே ஒரு நிலைமை பின்லாந்தில் இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் பகலாகவே இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் ஃபின்லாந்து. அடுத்தது அப்படின்னு பார்த்தோன்னா கனடா. கனடா நாடு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து பார்த்தோன்னா ஐரோப்பா கண்டத்தில் கிடையாது, அமெரிக்கா வட அமெரிக்கா கண்டத்தில் இருக்கக்கூடிய வட துருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு கண்டம் தான், ஒரு நாடு தான் வந்து கனடா. கனடாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது நாட்கள் கோடை காலத்தில் ஒரு ஐம்பது நாட்கள் பார்த்தோன்னா பகல் அதிகமாகவும் இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு இருபது மணி நேரம் இருபத்தோரு மணி நேரம் பார்த்தோன்னா பகல் அதிகமாக இருக்கும். ஒரு சில பகுதிகளை பார்த்தோன்னா விடிய விடியவே பகல் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நாடு தான் பார்த்தோன்னா கனடா. இங்கே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா இரவு நேரத்தில் மீன் பிடிக்கிறது, மற்ற அழகாக வந்து சுற்றுலாத்தலங்கள் மாதிரி இரவு நேரங்களில் ஊர் சுற்றுறது, இதுதான் வந்து கனடாவில் அந்த இரண்டு மாதங்களில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அடுத்தது அப்படின்னு பார்த்தோன்னா ஸ்வீடனும் நார்வேவும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடு. அப்போ நார்வேல என்ன நிலைமையோ அதே தான் ஸ்வீடனில். ஆனால் நார்வேவை விட ஸ்வீடனில் பார்த்தோன்னா பகல் அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தோரு மணி நேரம் பார்த்தோன்னா பகல் தான். நார்வேல இருபது மணி நேரம், ஆனால் ஸ்வீடனில் இருபத்தோரு மணி நேரம் பகல். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நாடு தான் ஸ்வீடனு. இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே நார்வேல ஜூலை வரைக்கும் தான். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் வரைக்கும் இந்த நிலமை இருக்குது. ஆகஸ்ட் வரைக்கும் இந்த நிலமை இருக்குது. கிட்டத்தட்ட இருபத்தோரு மணி நேரம் மே மாதத்துலேருந்து ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட எண்பது நாட்களுக்கு மேலே ரொம்ப பகலாக இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் வந்து ஸ்வீடன் நாடு. அடுத்தது கடைசியாக நம்ம பார்க்கக்கூடிய நாடு என்ன ஐஸ்லாந்து ஐரோப்பா கண்டத்திலேயே மிகப்பெரிய ஒரு தீவு நாடு அப்படின்னு பார்த்தோன்னா ஐஸ்லாந்து தான். இங்கிலாந்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. இந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரமே பகலாக இருக்கும் கோடை காலங்களில். எந்த நேரங்களில் அப்படின்னு பார்த்தோன்னா மேலேருந்து ஜூன் மாதம் வரைக்கும் மேலேருந்து ஜூன் மாதம் வரைக்கும் பார்த்தோன்னா முழுவதுமாக இருபத்தி நாலு மணி நேரமும் பகல் தான். அங்கே வந்து இருட்டே கிடையாது. அப்படியே டொண்ட் அப்படியே ஃபுல்லாகவே பகலாக தான் இருக்கும். அப்போ தூங்குறதெல்லாம் எப்படி, வேலைக்கு போகிறதெல்லாம் எப்படி, எல்லாம் டைமிங்கை பார்த்து அவங்க போகிறது வர்றது தான். தூங்குற நேரத்தில் தூங்கிக்கிறது தான், அவ்வளோதான். பகலே தூங்குற மாதிரி இருக்கும், பகலே வேலை செய்கிற மாதிரி தான் இருக்கும் அங்கே. ஸோ இந்த மாதிரி நேரங்களில் இரவு நேரங்களில் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா கோல்ஃபு, குதிரை சவாரி, அதாவது ரேஸ், ஹார்ஸ் ரே ஹார்ஸ் ரைடிங், இந்த மாதிரிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா இரவு நேரங்களில் விளையாடுறது. கோல்ஃப் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும் இரவு நேரங்களில் விளையாடுறது. ஸோ இப்படி தான் வந்து ஐஸ்லாந்தில் இருக்குது. ஸோ இப்படி தான் உலக நாடுகளில் சூரியன் வந்து மறையாமல் இரவு நேரங்கள்லேயும் சூரியன் வந்து தெரியக்கூடிய நாடுகள் வந்து முதல்ல அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகளை தான் நம்ம இப்போ பார்த்துருக்கோம். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோவாக உங்களுக்கு வந்து நான் கொடுக்குறேன். இதில் நீங்கள் வந்து சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.